Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த சம்மருக்கு சூப்பரான இந்த மாதிரி நீங்கள் செஞ்சே இருக்க மாட்டீங்க. இப்படி ஒரு simple and tasty healthy cook இது வெள்ளரிக்காய் தயிர் வச்சு ஒரு சலாட் நான் பண்ணி காமிக்க போகிறேன். கண்டிப்பாக இது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வெள்ளரிக்காய் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பே நல்லா இலை இதுவாக இருக்கிறது வந்து கட் பண்ணி இந்த அளவுக்கு பொடியாக தோலெல்லாம் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டி தயிர் வந்து நான் இன்றைக்கி வந்து இந்த பேக்கெட் தயிர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் உரம் ஊற்றிருந்தா கூட கெட்டி தயிர் இருக்கணும். எடுத்து அது வந்து நான் ஒரு பா ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு நல்லா விஸ்கர் வச்சு நல்லா வந்து அதை நம்ம நல்லா பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணிவிட்டு இந்த வெள்ளரிக்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்களா அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி கலக்கக்கூடாது தயிரில், அப்படியே அந்த கெட்டி பதம் அப்படியே இருக்கணும். சேர்த்துட்டு கொஞ்சம் ருசிக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துன்னு இருக்கேன் நான். உங்களுக்கு வேணால் பிங்க் சால்ட், ராக் சால்ட் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ஹைலைட்டு இதுதான். ஆலிவ் ஆயில் வந்து இப்போ நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆலிவ் ஆயில் வந்து சேர்த்துட்ருக்கேன். உங்கள்கிட்ட ஆலிவ் ஆயில்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃப்ளேவர் அந்த அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிங்க. அது ஆலிவ் ஆயில் இல்லைன்னா நான் இன்றைக்கி ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா புதினா நான் வெறும் கடாயில் போட்டு சும்மா அப்படியே கொஞ்சம் அது வந்துட்டு அப்படியே வதக்கி வச்சுருக்கேன். புதினா வந்துட்டு நீங்கள் ட்ரை நிழலில் கூட காய வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இன்றைக்கி எனக்கு அர்ஜென்ட் வேணுன்றதுனால வெறும் கடாயில் போட்டு இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். இது நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், அப்படியே நல்லா நல்லா அதெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு க ஃபில்டரில் எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயினர் வச்சு இந்த புதினா அந்த பவுடர் நீங்கள் சேர்த்து பாருங்கள். அந்த ஆலிவ் ஆயிலும் புதினாவும் தான் இதுக்கு நம்ம எப்போவுமே ரெகுலராக செய்கிறது தான். இப் இதுக்கு மெயின் வந்துட்டு புதினாவும் ஆலிவ் ஆயிலும் நம்ம சேர்க்கும்போது அந்த புதினா பவுடர் ஆலிவ் ஆயில் சேர்க்கும்போது அதனுடைய டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு சப்பாத்தி கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம், இல்லை அப்படியே பவுலில் வச்சு அப்படியே நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அவ்வளோதான் நம்மளுடைய சிம்பிள் டேஸ்டி அண்ட் ஹெல்தி வெள்ளரிக்காய் கர்டு தயிர் வச்சு ஒரு சலாட் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. பசங்களுக்கு எல்லாமே அப்படியே ஒரு பவுலில் போட்டு கொடுத்தோம்னா அப்படியே சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் இப்போ கொஞ்சம் நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குற பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே நீங்கள் வெறுமனே ஒரு பவுலில் வச்சு அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். இன்னும் நீங்கள் ரெஃப்ரிஜிரேட்டர் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F. Bye.